கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். சங்கீதம் 119:71. நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்ளுகிறேன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற ஒவ்வொருவருக்கும் உபத்திரவங்கள் நல்லது. ஆண்டவர் ஒருவரை நேசிக்கும் போது அவன் இன்னும் பரிபூர்ணப்படவுமே கர்த்தர் அவனை சிட்சிக்கிறார். அவருடைய பிள்ளைகள் மேல் அதனால் அவருடைய மகிமை கடந்து வருகிறது, பிரகாசிக்கிறது. நாம் உபத்திரவங்களின் பாதையின் வழியாக செல்லும்போது தேவனால் நாம் சீர்படுத்தப்படுகிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் தேவனுக்கு பயந்து நடப்பதால் வாழ்க்கையில் கடினமான பாதையின் வழியாக கடந்து செல்கிறீர்களா? காரியங்களெல்லாம் உங்கள் எதிர்பார்ப்புக்கு விரோதமாக நடக்கிறதா? பயப்படாதிருங்கள். நீங்கள் இன்னும் அதிகம் அதிகமாய் தேவனுக்கு நெருங்கி சேர வேண்டும் என்று இந்த பாடுகளையெல்லாம் ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் அனுமதித்திருக்கிறார். தேவனுடைய வல்லமையின் மூலமாக ஒரு பெரிய மறுரூபமாகுதல் உங்கள் வாழ்க்கையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. குகையில் புடமிடப்படுகிற பொன் களிம்பு நீங்கி சுத்த பொன்னாக மாறுவது போல இந்த உபத்திரவங்களின் மூலமாக நீங்கள் சுத்திகரிக்கப்படுகிறீர்கள், பரிசுத்தமாக்கப்பட்டு ஆசீர்வதிக்கப்படுகிறீர்கள். பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற காரியங்களை குறித்து மனம் வருந்தாதுங்க, முறுமுறுக்காதுங்க. இப்பவே முழங்கால் படியிட்டு இயேசுவுக்கு நன்றி செலுத்துவீர்களா? இந்த சோதனைக்கு பின்பாக தேவனுடைய மகிமை உங்கள் வாழ்க்கையில் தங்கியிருப்பதை பார்த்து நீங்களே சாட்சி கூறுவீர்கள். ஆசீர்வாதத்தின் மேல் ஆசீர்வாதம், சமாதானத்தின் மேல் சமாதானம், சந்தோஷம் எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டு கர்த்தருக்காக சாட்சியாய் வாழ ஆண்டவர் உங்களை பிரகாசிப்பிப்பார். நாம் ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. நாங்கள் கடந்து செல்லும் உபத்திரவங்களின் பாதைக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. உபத்திரவத்தின் குகையில் நீர் எங்களை தெரிந்து கொண்டீரப்பா. இம்மட்டும் எங்களை நடத்தி கொண்டு வருகிறீர். எல்லா உபத்திரவங்களின் பாடுகளும் பாதைகளும் எங்களுக்கு நன்மைக்கே என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம். ஆண்டவரே, நீர் அனுமதித்த பாதைகளுக்காக உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. பொன்னை போல எங்களை புடமிட்டு உம்மை போல மாற்றுகிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.